கடைசி ஒரு பெரிய அமாவாசை சூரிய கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை திதி சேர்ந்து வருவது சாதாரண விஷயம் அல்ல. இப்படிப்பட்ட நாளுக்கு அதீத சக்திகள் இருக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் இவ்வளவு சக்தி வாய்ந்த நாளில் யார் இந்த மரத்தை தொடுகிறார்களோ அவர்களுக்கு இருக்கும் தரித்திரங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், கண்டங்கள் அனைத்தும் நீங்கும். தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். தோஷங்கள், தரித்திரங்கள், கண்டங்கள் அனைத்தையும் அந்த மரம் உறிஞ்சிவிடும். உங்களுக்கு திரும்பப் பெற முடியாத ராஜயோகம் உண்டாகும். உங்கள் தசை மாறிவிடும். உங்கள் சுழற்சி மாறிவிடும். அபாரதன யோகம் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் இந்த அமாவாசை நாளில் இந்த மரத்தை தொட்டால் அனைத்தும் சுபமாக நடக்கும். தொட்டால் தங்கமாகும். நம் முன்னோர்கள் புத்தாண்டு அன்று இந்த மரத்தை தொடுவார்கள். அவ்வாறு தொட்டு அவர்கள் பல நல்ல பலன்களைப் பெற்றனர். ஏனென்றால் இந்த மரம் உங்களை ஆசீர்வதிக்கும், லட்சுமியின் அருளை பெற்றுத் தரும். அப்படியானால் அமாவாசை அன்று எந்த மரத்தை தொட்டால் தரித்திரங்களும் கண்டங்களும் நீங்கும் என்பதை இப்போது நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். முதலில் ஜெய் ஸ்ரீராம் என்று ஒரு சிறிய கருத்து தெரிவிக்கவும். அதேபோல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போட மறக்காதீர்கள். சாஸ்திரங்களின்படி இந்த அமாவாசைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இந்த முறை இது ஞாயிற்றுக்கிழமையுடன் சேர்ந்து வந்தது. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை சேர்ந்து வந்தால் அதை பானு அமாவாசை என்று அழைப்பார்கள். இப்படி சேர்ந்து வருவது மிகவும் அரிது. இப்படிப்பட்ட நாளுக்காக சித்த புருஷர்கள், யோகிகள், சாதுக்கள் காத்திருப்பார்கள். இந்த அமாவாசை அன்று யாரும் நெல்லிக்காயை எந்த வடிவத்திலும் சாப்பிடக்கூடாது. அச்சார் வடிவத்திலும் நெல்லிக்காய்களை சாப்பிடக்கூடாது. அதேபோல் அமாவாசை அன்று தயிர், பாலை யாருக்கும் கடனாகவோ அல்லது கைமாற்றாகவோ கொடுக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை சேர்ந்து வந்த நாளில் ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அந்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை குங்குமத்தை கலந்து அதேபோல் ஏழு காய்ந்த மிளகாய் விதைகளையும் அந்த தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள ஜிலேடு செடிக்கு ஊற்றினால் போதும். ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கும். பல வகையான பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். அற்புதமான நாளில் திருஷ்டி தோஷங்கள் அதிகமுள்ளவர்கள், வியாபார ஸ்தலம், வசிக்கும் வீடு, உடல் நலம் குன்றியவர்களுக்கு பூசணிக்காயால் திருஷ்டி கழிப்பது மிகவும் நல்லது. அந்த திருஷ்டியை எப்படி கழிக்க வேண்டும் என்றால், சாம்பல் பூசணிக்காயில் குங்குமம் நிரப்பி பூசணிக்காயின் மேல் கற்பூரம் ஏற்றி உங்கள் பிராந்திய வழக்கப்படி திருஷ்டி கழித்த பிறகு பூசணிக்காயை தரையில் அடித்து உடைக்கவும். அந்த பூசணிக்காய் துண்டுகளை வெளியே தூரமாக எறியுங்கள். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை சேர்ந்து வரும் நாளில் இப்படி திருஷ்டி கழித்தால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதேபோல் சர்ப்பதோஷம் உள்ளவர்கள், கால சர்ப்பதோஷம் உள்ளவர்கள், சர்ப்ப சாபம் உள்ளவர்கள், திருமணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், வேலைக்காக காத்திருப்பவர்கள் இந்த நாளில் நாகேந்திர சுவாமிக்கு அபிஷேகம் செய்யுங்கள். நாகேந்திர சுவாமி சிலைக்கு முன் தீபம் ஏற்றி, நாகேந்திர சுவாமி சிலையை நீரால் கழுவி, பால் அபிஷேகம் செய்து, மஞ்சள் பூசி, குங்குமப் பொட்டு வைத்து, பூக்களால் அலங்கரித்து, நைவேத்தியம் வைத்து, ஆரத்தி எடுத்து நாற்பது முறை பிரதட்சணம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று இப்படி செய்தால் உங்கள் வருடத்திலிருந்து வெளிவர முடியும். மகாளய அமாவாசை வரவிருக்கிறது. இதை சர்வ பித்ரு அமாவாசை அல்லது மோட்சதாயினி அமாவாசை என்பார்கள். நம் புராணங்களில் பித்ரு தர்ப்பணங்களுக்கு இந்த மகாளய அமாவாசைக்கு மிகவும் சிறப்பான முக்கியத்துவம் உண்டு. இதை வருடத்தின் மிகப்பெரிய அமாவாசையாக இந்தியர்கள் கருதுகிறார்கள். பித்ருபக்ஷத்தில் சுயநல சடங்குகளைச் செய்ய முடியாதவர்கள் தங்கள் வீட்டில் பெரியவர்கள் இறந்த திதி தெரியாவிட்டாலும் இந்த மகாளய அமாவாசை நாளில் தங்கள் பித்ரு தேவதைகளுக்கு சடங்குகளைச் செய்ய வேண்டும். இந்த மகாளய அமாவாசை நாளில் நாம் மறந்து போன நம் முன்னோர்களுக்கு பித்ரு சடங்குகள் செய்யப்படுகின்றன. மகாளய பௌர்ணமி அன்று பித்ரு தேவதைகள் பூமிக்கு வந்து மகாளய அமாவாசை அன்றிரவு பூமியிலிருந்து திரும்பிச் செல்வார்கள். மகாளய அமாவாசை அன்று பித்ருக்கள் சந்ததியின் வாசல் அருகே நிற்பார்கள். அன்று பித்ரு தேவதைகளுக்கு சடங்குகள் செய்யாவிட்டால் ஆசீர்வதிப்பதற்கு பதிலாக சபித்துவிட்டுச் செல்வார்கள் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். பித்ருபக்ஷ நாட்களில் எந்த நாளிலும் பித்ரு தேவதைகளுக்கு சடங்குகள் செய்வதன் மூலம் அவர்கள் தங்கள் சந்ததியை ஆசீர்வதித்துச் செல்வார்கள். சாஸ்திரங்களின்படி பெரியவர்களுக்கு சடங்குகள் முறையாகச் செய்யப்படாவிட்டால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்காது. பிரம்ம வைவர்த புராணத்தின்படி தெய்வங்களை மகிழ்விப்பதற்கு முன் மனிதர்கள் தங்கள் மூதாதையர்களை மகிழ்விக்க வேண்டும். ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களிலும் பித்ரு தோஷம் மிகப்பெரிய தோஷமாக கருதப்படுகிறது. இந்த தோஷம் வராமல் இருக்க சடங்குகள் செய்வது அவசியம். ஆகவே பித்ருபக்ஷத்தில் சடங்குகள் செய்ய முடியாதவர்கள் இந்த மகாளய அமாவாசை நாளில் கண்டிப்பாக சடங்குகளைச் செய்ய வேண்டும். மகாளய அமாவாசை நாள் நீங்கள் சிராத்த சடங்குகளைச் செய்தாலும் செய்யாவிட்டாலும் எந்த நேரத்திலும் காகம் வீட்டிற்கு வந்து கத்தினாலோ அல்லது காணப்பட்டாலோ இந்த ஒரு காரியத்தை செய்தால் போதும். உங்களுக்கு இருக்கும் பித்ரு தோஷங்கள், சனி தோஷங்கள் நீங்கும். அது மட்டுமின்றி பித்ரு தேவதைகளின் அருளும் கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த மகாளய அமாவாசை நாள். எப்பொழுதாவது வீட்டிற்கு காகம் வந்தால் பித்ரு தேவதைகளே வீட்டிற்கு வந்ததாகக் கருதி ஏதாவது ஒரு உணவை காகத்திற்கு வைத்து வணங்குங்கள். முடிந்தால் இன்று எள் எண்ணெயில் சுட்ட சப்பாத்திகளை காகங்களுக்கு உணவாக அளியுங்கள்.
காகம் பித்ரு தேவதைகளின் பிரதிநிதி என்பதால் காகம் திருப்தி அடைந்தால் உங்களுக்கு இருக்கும் பித்ரு தோஷங்கள் நீங்கும். உங்கள் பித்ருக்களும் திருப்தி அடைந்ததாக உங்களுக்கு தோன்றும். நாளை மஹாளய அமாவாசை அன்று நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் உங்கள் வீட்டிற்கு காகம் வந்தால் அது முன்னோர்கள் வந்ததாக கருதி காகத்திற்கு ஏதாவது உணவு அளியுங்கள். முன்னோர்களின் அருளை பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். காகம் வந்தால் போதும், ஒரு கைப்பிடி சாதத்தை வீட்டின் வெளியே வையுங்கள். உங்கள் முன்னோர்கள் என்று நினைத்து வணங்குங்கள். முன்னோர்கள் நீங்கள் அளித்த உணவை உண்டு உங்களை ஆசீர்வதித்துச் செல்வார்கள். எனவே இந்த சிறிய வேலையைச் செய்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். பாத்ரபத பகுள அமாவாசையை மஹாளய அமாவாசை என்பார்கள். இறந்த முன்னோர்களின் நினைவாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த அமாவாசையை சர்வ பித்ரு அமாவாசை என்றும் அழைப்பார்கள். இன்று முன்னோர்களை நினைவு கூர்ந்து தர்ப்பணம் விடுவார்கள். சிரார்த்த சடங்குகள் செய்வார்கள். இறந்த தங்கள் பெரியோர்களின் நினைவாக எந்த குலத்தவராயினும் எந்த மதத்தவராயினும் எந்த பிரிவினராயினும் கடைப்பிடிக்கும் நிகழ்ச்சி இது. உலகம் முழுவதும் அனைவருக்கும் இந்த பித்ரு ஸ்மரண நாள் சிறப்பாக உள்ளது. பாத்ரபத மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் பொதுவாக பித்ருபக்ஷங்கள் நடத்தப்படும். இன்று பெரியோர்களுக்கு தர்ப்பணம் விட வேண்டும். அவர்களை நினைத்து பிராமணர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும். அல்லது இரண்டு நபர்களுக்கு உணவு தயாரிக்கப் போதுமான அனைத்து பொருட்கள், அரிசி, உப்பு, பருப்பு, காய்கறிகள், எண்ணெய் உட்பட அனைத்தையும் பெரியோர்களின் பெயரைச் சொல்லி பிராமணர்களுக்கோ அல்லது தகுதியான நபர்களுக்கோ கொடுக்க வேண்டும். அவர்கள் பேரில் முடிந்தவரைதான தர்மங்கள் செய்ய வேண்டும். பாத்ரபத மாத அமாவாசையை மஹாளய அமாவாசை என்பார்கள். இது ஒரு அற்புதமான பண்டிகை நாள் என்று சிவபுராணம் மற்றும் காளிகா புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்பு இந்த பூமியில் மக்கள் பிறந்தார்களே தவிர இறக்கவில்லை, மரணம் இல்லை. அதனால் பூமியின் சுமை அதிகரித்துக் கொண்டே போனது. எவ்வளவு வயதானாலும் மக்கள் இறக்காமல் மக்கள் தொகை கட்டுப்பாடில்லாமல் பெருகிவிட்டது. அப்போது பிரம்மதேவன் ஸ்ரீ மகாவிஷ்ணுவையும் ஈஸ்வரனையும் சரணடைய ஈஸ்வரன் பிரம்மதேவனிடம் இவ்வாறு கூறுகிறார். இந்த மக்கள் பிறந்து வேறு உலகங்களுக்குச் செல்ல முடியாததால் பூமி தேவிக்கு சுமை அதிகரித்துவிட்டது என்று பிரம்மாவிடம் கூறுகிறார். அதற்கு பிரம்மதேவன், ஓ ஈஸ்வரா, இந்த பிரச்சனைக்கு நீங்களே தீர்வு சொல்லுங்கள் என்று வேண்டுகிறார். அப்போது இதே பாத்ரபத அமாவாசை நாளில், அதாவது மஹாளய அமாவாசை நாளில், ஈஸ்வரனின் நெற்றியிலிருந்து ஒரு கருமையான பயங்கரமான உருவத்தில் ஒரு பெண் தோன்றுகிறாள். அந்த பெண் மிருத்யுதேவி. அந்த மிருத்யுதேவி ஈஸ்வரனிடம் இப்படிச் சொல்கிறாள்.
தந்தையே ஈஸ்வரா, நான் என்ன செய்ய வேண்டும்? என் கடமை என்ன என்று கேட்கிறாள். அதற்கு ஈஸ்வரன், இன்றிலிருந்து பிரம்மதேவன் உனக்குத் தந்தை. பிரம்மதேவன் என்ன சொல்கிறாரோ அதைச் செய் என்று சொல்கிறார். இப்போது பிரம்மதேவன் அவளை தன் மகளாக ஏற்றுக்கொண்டு அவளிடம் இப்படிச் சொல்கிறார். ஓ மிருத்யுதேவி, என் பார்வையில் ஒரு சிறிய தவறு நடந்துவிட்டது. நான் மக்களை படைக்கிறேன், ஆனால் கொல்லவில்லை. இன்று முதல் நீ மக்களை அழிப்பாய். அவர்கள் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என்பதை நான் அவர்களின் நெற்றியில் எழுதுவேன். அந்த ஆயுள் முடிந்ததும் அவர்களின் உயிரை பறித்துவிடு. அப்படி உயிர்களை பறித்து பாவம் செய்தவர்களை நரகத்திற்கும் புண்ணியம் செய்தவர்களை சொர்க்கத்திற்கும் அனுப்பு. நல்லவர்களை எங்கள் உலகத்திற்கு அனுப்பு என்றதும் மரண தேவதை இப்படி கேட்கிறாள். ஓ பிரம்மதேவா, மனிதர்களை கொல்வது என்னால் முடியாது. அப்படி கொன்றால் எல்லோரும் என்னை திட்டுவார்கள். எல்லோருடைய சாபங்களும் எனக்கு வந்து சேரும். உயிர்களை பறிக்கும் இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்கிறாள். அதற்கு பிரம்மதேவன், ஓ மரண தேவதையே, உயிர்களை பறிப்பதால் உனக்கு எந்த பாவமும் சேராது. படைப்பாளர்களான நாங்களே உனக்கு கட்டளையிடுகிறோம். இது படைப்பின் தர்மம் என்கிறார். அவர் மரண தேவதையை கேட்கவில்லை. அப்போது பிரம்மா, இது உன் கடமை, உன்னை இந்த வேலைக்காகத்தான் படைத்தேன், நீ கண்டிப்பாக இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அப்போது மரண தேவதையின் கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது. அவற்றை பிரம்மதேவன் கைகளில் பிடித்து இந்த பூமியில் தெளிக்கிறார். அவற்றிலிருந்து பயங்கரமான நிமித்தங்கள் தோன்றின. அப்போது பிரம்மா மரண தேவதையிடம் இப்படி சொல்கிறார், நிமித்தங்கள் சென்று மக்களை பிடிக்கும். அப்போது மக்கள் இறப்பார்கள். நீ அவர்களின் உயிரை எடு, உன்னை யாரும் திட்டமாட்டார்கள் என்கிறார். இந்த நிமித்தங்களே நோய்கள், காரணங்கள். ஒரு நபர் இறந்தால் ஏதோ ஒரு காரணம், அதாவது ஒரு நோய் வருவது, விபத்து நடப்பது, ஒருவரையொருவர் அடித்துக் கொள்வது, அவர்களுக்கு அவர்களே தற்கொலை செய்து கொள்வது, ஏதோ ஒரு காரணம் மக்களுக்குத் தெரியும். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக இறந்ததாக நினைப்பார்கள். ஆனால் உன் மீது பழி இருக்காது. உன்னை யார் குறை சொன்னார்கள்? உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் மரண தேவதையின் கண்ணீரிலிருந்து பிறந்த நிமித்தங்களால் உனக்கு எந்த பழியும் வராது என்று அவர் கூறுகிறார். அதற்கு மரண தேவதை சம்மதித்தாள். யாரையாவது கொல்லும் முன் இந்த நிமித்தங்களை அனுப்பி பல்வேறு காரணங்களால் அவர்கள் இறந்தவுடன் மரண தேவதை அவர்களின் உயிரை பறித்துவிடும். அப்போது மக்கள் பெருமளவில் இறக்கத் தொடங்கினர். இறப்புகள் அதிகரித்தன. அப்போது மக்கள் அனைவரும் மீண்டும் ஈஸ்வரியை பக்தியுடன் பிரார்த்தித்தனர். அப்போது சிவபெருமான் இவ்வளவு உயிர்கள் இறப்பதற்கு மிருத்யு தேவதையே காரணம் என்றும், மிருத்யு தேவதை தனது தாக்கத்தை அதிகமாக காட்டுவதாலேயே அதிக உயிர்கள் இறக்கின்றன என்றும் உணர்ந்தார். இப்படி மக்கள் அடுத்தடுத்து இறந்தால் அதை மகாலயம் என்பார்கள். அதாவது விரைவாக அழிவது என்று பொருள். எனவே அப்படி விரைவாக இறக்காமல் ஒரு ஒழுங்கான முறையில் அவரவர் ஆயுள் முழுமையாக முடியும் வரை வாழும் ஒரு முறையை நான் ஏற்படுத்துவேன் என்றும், இன்று பாத்ரபத அமாவாசை, அதாவது இந்த மகாலய நாளில் நான் சொல்லும் ஒரு விரதத்தை அனுஷ்டித்தால் அபமிருத்யு தோஷங்கள் நீங்கி நீண்ட காலம் ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள் என்று ஈஸ்வரன் மகாலய அமாவாசை விரதம் பற்றி கூறினார். இந்த மகாலய அமாவாசை நாளில் அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்து நீலம் அல்லது வெள்ளை நிற ஆடைகளை அணிய வேண்டும். நெற்றியில் விபூதி பூசி மும்மூர்த்திகளின் படத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும். முதலில் விநாயகரை பூஜித்து பின்னர் மூன்று வகையான காய்கறிகளை எடுக்க வேண்டும். அதாவது பச்சை கிழங்கு, பசலைக்கீரை, தோட்டக்கீரை அல்லது வாழைக்காய். இந்த மூன்றையும் மும்மூர்த்திகளுக்கு நிவேதனம் செய்ய வேண்டும். பாரதி சிரத்தையுடன் விஷ்ணுவின் அஷ்டோத்தர சதநாமங்களையும் ஈஸ்வரனின் அஷ்டோத்தர சதநாமங்களையும் கொண்டு அவ்விருவரையும் அர்ச்சிக்க வேண்டும். பிரம்மாவுக்கு அஷ்டோத்திரங்கள் இல்லை. அதன் பிறகு இந்த காய்கறிகளை சமைத்து பண்டிதர்களுக்கு தானமாக வழங்க வேண்டும். இன்று இப்படி செய்தால் அபமிருத்திய தோஷங்கள் நீங்கும். நீண்ட காலம் அஷ்ட ஐஸ்வர்யங்கள், ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள் என்று மகாசிவனே மக்களுக்கு கூறினார். அதேபோல் உலகப் பிரளயமும் இந்த பாத்ரபத மாதத்தில் மகாளய அமாவாசை அன்று வந்தது. உலகம் அழியும் போது பயங்கரமான தீப்பிழம்புகள் பூமியை நூறு ஆண்டுகள் எரிக்கும். இந்த பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் சேராகிவிடும். பிறகு மீண்டும் நூறு ஆண்டுகள் இடைவிடாமல் மழை பெய்யும். அந்த வெள்ளத்தில் உலகம் முழுவதும் அடித்துச் செல்லப்படும். அதற்கு மகாலயம் என்று பெயர். எனவே மகாளய அமாவாசை அன்று ஈஸ்வரனை பக்தியுடன் வழிபடுபவர்கள் அவர்கள் நூறு ஆண்டுகள் தீயில் எரியாமலும் நூறு ஆண்டுகள் மழையில் அடித்துச் செல்லப்படாமலும் ஈஸ்வரனிடம் உடலுடன் அல்லது ஆத்மாவுடன் செல்வோம். மீண்டும் படைப்பு தொடங்கிய பிறகு அந்த மகா சிவபெருமானிடமே இருப்போம். அதனால்தான் மகாளய அமாவாசை மிகவும் சிறப்பானது. மகாலயத்தில் அழிவு ஏற்படாமல் இருக்க இந்த மகாளய அமாவாசை அன்று நாம் கூறியபடி செய்து நூறு ஆண்டுகள் வாழ்ந்து சிவ சாயுஜ்யத்தை அடையுங்கள். மகாளய அமாவாசை அன்று அனைவரும் மும்மூர்த்திகளையும் நாம் கூறியபடி பூசியுங்கள். இது மகா சிவனே கூறிய பரம ரகசியம். மிகவும் புனிதமான இந்த அமாவாசை நாளில் உங்களுக்கு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஒரு சிறப்பு மரத்தைத் தொட்டால் போதும், துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. லட்சுமி கடாட்சத்தால் நீங்கள் பெரும் செல்வந்தர்களாக மாறிவிடுவீர்கள். அந்த மரம் என்னவென்றால் வேப்ப மரம். நீங்கள் வேப்ப மரத்தை தொட்டால் போதும், உங்கள் நிலை மாறிவிடும். இன்றுடன் உங்களுக்கு இருந்த தரித்திரம் நீங்கிவிடும். வருடம் முழுவதும் பணம் வீட்டிற்குள் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் உடலில் உள்ள அனைத்து ஆபத்துகளையும் தோஷங்களையும் இந்த மரம் உறிஞ்சி உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்க லட்சுமி தேவி ஆசீர்வதிப்பார். வேப்ப மரம் லட்சுமி தேவியின் நேரடி வடிவம். லட்சுமி தேவியின் படம் இல்லை என்றால் வேப்ப மரத்தை லட்சுமி தேவியாக பாவித்து வழிபடுபவர்கள் நம் முன்னோர்கள்.
இன்று ஒவ்வொருவரும் அருகில் உள்ள வேப்ப மரத்தடிக்குச் சென்று ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி வேப்ப மரத்தை வணங்க வேண்டும். பின்னர் வேப்ப மரத்தின் அடியில் மூன்று திரிகளை வைத்து பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதன் பிறகு வேப்ப மரத்தை பதினொன்று முறை தொடவும். அடுத்த நாள் இப்படி செய்தால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். எல்லா நல்ல செய்திகளையும் கேட்பீர்கள். நீங்கள் செய்யும் அனைத்து வேலைகளிலும் லட்சுமி தேவியின் அருள் இருக்கும். உங்களுக்கு அனைத்து வெற்றிகளும் கிடைக்கும். வேண்டுமானால் தினமும் வேப்ப மரத்தை வணங்கி நியாயமான முறையில் ஒரு விருப்பத்தை கூறி பதினொன்று முறை வேப்ப மரத்தை தொட்டால் மிகவும் நல்லது. உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும், வேலைகள் கிடைக்க வேண்டும் என்றாலும், சண்டைகள் குறைய வேண்டும் என்றாலும், இது போன்ற எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த சில நாட்கள் வேப்ப மரத்தை தொடவும். அப்படி தொடுவதால் உங்கள் அனைத்து துன்பங்களும் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். உங்களுக்கு சுப காரியங்கள் நடக்க வேண்டுமென்றால் மூடும் நாளில் இந்த மரத்தை கட்டாயம் தொடவும். நீங்கள் இந்த செயல்முறையை முழுமையாக செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. உங்களுக்கு வேப்ப மரம் தென்படும் போது அந்த மரத்தின் அருகில் சென்று அதை பதினொன்று முறை தொட்டாலே போதும். உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள், தரித்திரங்கள், ஆபத்துகள் அனைத்தும் நீங்கும். அளவற்ற செல்வம் கிடைக்கும் என்பதால் ஒவ்வொருவரும் இந்த அமாவாசை நாளில் இந்த மரத்தை தொட்டு நல்ல பலன்களை பெறுங்கள். மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த அமாவாசை நாளில் வீட்டிற்கு பூசணிக்காய் கட்டுவது மிகவும் நல்லது. தீய சக்திகள் நீங்கும். அமாவாசை அன்று காலையில் பாலில் வெல்லம் கலந்து குடிக்க வேண்டும். அப்படி குடித்தால் மனநோய்கள் நீங்கும். மனதுக்கு அமைதி கிடைக்கும். கஷ்டங்கள், துயரங்கள் நீங்கும். இது ஞாயிற்றுக்கிழமையுடன் வரும் மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை. மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் எலுமிச்சையுடன் இப்படி செய்தால் போதும். மிகவும் ஏழையாக இருப்பவரும் பணக்காரராவார். உங்கள் அதிர்ஷ்டம் திரும்பும். அற்புதமான பலன்களுடன் உங்கள் வாழ்க்கை மாறும். எலுமிச்சையை பற்றி நாம் அனைவருக்கும் தெரியும் அல்லவா? எலுமிச்சையுடன் பரிகாரம் செய்தால் நிச்சயமாக பலிக்கும். மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். அதேபோல் உங்கள் அதிர்ஷ்டம் திரும்பும் என்பதால் எலுமிச்சை பரிகாரத்தை நிச்சயமாக செய்யுங்கள். அதோடு நமக்கு அமாவாசை நல்ல நாளாக அமைந்தது. இப்படி அமைவது மிகவும் சிறப்பு. இன்று செய்யும் பூஜை ஆகட்டும், இன்று செய்யும் பரிகாரத்திற்கு ஆகட்டும், நல்ல பலன் இருக்கும். இந்த முடிவை நாம் பார்த்து ஆச்சரியப்படுவோம். எனவே நீங்கள் மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். உண்மையில் இந்த அமாவாசை நாளில் எலுமிச்சை பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இப்போது நாம் இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்த எலுமிச்சை பரிகாரம் எல்லா தரித்திரங்களையும் நீக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வரும், எல்லா வகையிலும் நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எலுமிச்சைதானே என்று நினைப்போம். ஆனால் எலுமிச்சைக்கு அதீத சக்தி உண்டு. எலுமிச்சையால் செய்யும் பரிகாரம் நிச்சயம் சித்திக்கும். முக்கியமாக இந்த அமாவாசை நாளில் செய்யும் எலுமிச்சை பரிகாரம் இன்னும் நல்ல பலனை தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால் ஒரு எலுமிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள் மகா. ஆனால் ஒரு எலுமிச்சைக்கு பதினைந்து ரூபாய் மட்டுமே செலவாகும். அதைவிட நமக்கு வேறு எந்த செலவும் இல்லை அல்லவா?
அதனால்தான் இப்படி ஐந்து ரூபாய் கொடுத்து ஒரு எலுமிச்சையை வாங்கி பரிகாரம் செய்தால் உங்கள் கெட்ட காலம் நீங்கி உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடப்பதுடன் அற்புதமான பலன்களும் கிடைக்கும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பரிகாரத்திற்கு எப்போதும் பழுத்த எலுமிச்சையை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பச்சை எலுமிச்சையை பயன்படுத்தி பரிகாரம் செய்தால் பெரிய பலன் கிடைக்காது. எனவே இந்த பரிகாரத்திற்கும் பழுத்த எலுமிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்ட பிறகு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள், அது போதும். இது வீட்டிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீட்டு விஷயங்களில் சிலருக்கு அதிர்ஷ்டம் இருக்காது. வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். வீட்டு விஷயங்களில் கஷ்டங்கள் இருக்கும் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அற்புதம் நடக்கும். இன்று எலுமிச்சம்பழத்தால் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒன்றுமில்லை. முதலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை இரண்டு துண்டுகளாக வெட்டுங்கள். வெட்டிய பிறகு இந்த இரண்டு துண்டுகளிலும் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை தடவுங்கள். அதாவது ஒரு துண்டில் மஞ்சளை தடவுங்கள், ஒரு துண்டில் குங்குமத்தை தடவுங்கள். பிறகு இந்த இரண்டு துண்டுகளையும் எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டின் வெளியே வந்துவிடுங்கள். அதாவது பிரதான கதவுக்கு வெளியே வந்து வாசலின் இருபுறமும் சிறிது சிறிதாக உப்பை தூவுங்கள். அதாவது இரண்டு கைப்பிடி உப்பை எடுத்துக்கொண்டு வாசலின் ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு கைப்பிடி வீதம் குவியலாக போடுங்கள். உப்பை ஏன் போட வேண்டும் என்றால் உப்பு எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சிவிடும். நமக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நீக்கும் சக்தி உப்பிற்கு உண்டு. உப்பு என்றால் லட்சுமி தேவியின் வடிவம். உப்பு உப்பு பணப்பிரச்சனைகளை நீக்கி பணத்தை ஈர்க்கும் என்பதால் முதலில் உப்பை போட்டு அதன் மேல் ஏற்கனவே வெட்டி வைத்திருந்த இரண்டு எலுமிச்சை துண்டுகளை இங்கே காட்டப்பட்டுள்ளபடி, அதாவது வீடியோவில் காட்டப்பட்டுள்ளபடி வைக்கவும். எலுமிச்சை பழங்களை வைத்த பிறகு எலுமிச்சை பழங்களின் மேல் இரண்டு கற்பூரத் துண்டுகளை வைத்து அந்த கற்பூரத் துண்டுகளை தீக்குச்சியால் பற்ற வைக்கவும். அப்படி பற்ற வைத்த பிறகு நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் சென்று உங்கள் வேலைகளை பார்த்துக் கொள்ளலாம். இந்த கற்பூரத் துண்டுகள் எரியும் வரை நீங்கள் கதவுகளை திறந்து வைத்திருக்க வேண்டும், மூடக்கூடாது. கற்பூரம் அணைந்த பிறகு கதவுகளை மூடினால் தவறில்லை. கற்பூரம் அணைந்த பிறகு அந்த எலுமிச்சை துண்டுகளை இரவு முழுவதும் அங்கேயே விட்டுவிடுங்கள். இந்த பரிகாரத்தை அமாவாசை அன்று மாலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். பகலில் செய்யக்கூடாது. இனி வாசலில் இருக்கும் உப்பு மற்றும் எலுமிச்சை துண்டுகளை மறுநாள் காலை எழுந்தவுடன் எடுத்து ஒரு கவரில் போட்டு அந்த கவரை எடுத்துச் சென்று ஒரு பெரிய ஆலமரத்தின் அடியிலோ அல்லது அரச மரத்தின் அடியிலோ போட்டுவிடுங்கள்.
இந்த மரங்கள் கிடைக்கவில்லை என்றால் ஓடும் நீரில் போட்டுவிடுங்கள். அதாவது கால்வாய்கள், ஆறுகள் போன்ற ஓடும் நீர் இருக்கும் அல்லவா, அந்த நீரில் போட்டுவிடுங்கள், போதும். இந்த சிறிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் வீட்டில் உள்ள தரித்திரம் நீங்கும், சகல தரித்திரங்களும் நீங்கும், நெகட்டிவ் எனர்ஜி நீங்கும், கண் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும். மிகவும் ஏழையாக இருப்பவரும் பணக்காரராக மாறிவிடுவார். அது மட்டுமின்றி இந்த சிறிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் பல நல்ல பலன்கள் கிடைக்கும். நம் வாழ்க்கை மாறிவிடும். நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். நல்ல பலன்களுடன் அற்புதத்தை பார்க்க முடியும். இது ஒரு சிறிய பரிகாரம் என்றாலும் அதன் பலன் மிக அதிகமாக இருக்கும். அந்த பலனைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். எனவே இந்த சிறிய பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த எலுமிச்சை பரிகாரத்தை செய்ததாகவோ அல்லது செய்து கொண்டிருப்பதாகவோ யாரிடமும் சொல்லாதீர்கள். இதை நீங்கள் இரவில் செய்தால் மிகவும் நல்லது. அதாவது ஏழு மணி நேரத்திற்குப் பிறகு அல்லது ஆறு மணி நேரத்திற்குப் பிறகு இதை செய்யுங்கள். இப்படி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். சிலரை பார்த்திருப்போம், வீட்டில் உள்ளவர்களுக்கே ஒத்துப்போகாது. கணவன் மனைவிக்கிடையே கடுமையான பிரச்சனைகள், சண்டைகள் வரும். கஷ்டங்கள், துயரங்கள், பொருளாதார ரீதியாக சுத்தமாக நன்றாக இருக்காது. வீடு ஒத்து வராது, எதுவுமே நன்றாக இருக்காது அல்லவா? அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த எலுமிச்சை பரிகாரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எந்த சந்தேகமும் இருக்காது. நம்பிக்கையுடன் செய்தால் போதும், இந்த பரிகாரம் பலிக்கும். நமக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். ஏனென்றால் அது எதிர்மறை ஆற்றலை நீக்குகிறது, தீமையை உறிஞ்சுகிறது, நம்முடைய கஷ்டங்களை நீக்குகிறது. நமக்கு தெரியாமல் எதிர்மறை சக்திகள் நம் வீட்டில் இருந்தால் அவையும் நீங்கிவிடும். சாதாரண நாட்களை விட இதுபோன்ற திதிவார நட்சத்திரங்கள், அதாவது இந்த பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, பஞ்சமி திதிகளில் இந்த எதிர்மறை சக்திகள் சற்று அதிகமாக இருக்கும். சில பிரச்சனைகளை உருவாக்கும். எப்படி என்றால், வீட்டில் குழந்தைகள் சண்டையிடுவது போலவும் பெரியவர்கள் சண்டையிடுவது போலவும் செய்யும். இவற்றை பலர் நம்புவார்கள், சிலர் நம்ப மாட்டார்கள். நம் பெரியவர்கள் சொல்வார்கள், அமாவாசை எங்களுக்கு ஒத்து வராது, பிரச்சனை ஏற்படும், என்ன செய்வது என்று புரியவில்லை என்று சிலர் வருத்தப்படுவார்கள் அல்லவா? நடக்காமல் தடுக்க உதவும் பரிகாரம் இது. இந்த பரிகாரம் உங்களுக்கு நன்றாக சித்திக்கும். ஆகவே சந்தடி முடிந்த பிறகு செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அதிக பலன் கிடைக்கும். நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இரவு நேரத்தில்தான் கெட்டது நம் வீட்டிற்குள் நுழைகிறது. ஆகவே அந்த கெட்டதிலிருந்து நாம் விடுபட உதவும் பரிகாரம் இது. இந்த பரிகாரம் நமக்கு நன்றாக சித்திக்கும் பரிகாரம் என்பதால் நம்பிக்கையுடன் செய்யுங்கள். செய்து பலன் பெறுங்கள். அதேபோல் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறுங்கள். இது மிகவும் சிறிய பரிகாரம். ஆனால் இந்த அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்தது. இன்று இந்த எலுமிச்சை பரிகாரத்தை செய்வதன் மூலம் வருமானமும் அதிகரிக்கும். லட்சங்களிலிருந்து கோடிகள் சம்பாதிக்கும் நிலைக்குச் செல்வீர்கள். படிப்படியாக வருமானம் அதிகரிக்கும்.
ஏழையும் பணக்காரனாவான். அதாவது ஒரே நேரத்தில் கோடிகள் வந்து கொட்டும் என்று அர்த்தமில்லை. முறையாக உங்கள் வருமானம் அதிகரிக்கும், அதன் வாயில்கள் திறந்திருக்கும். அது மட்டுமின்றி அமாவாசை நாள் நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியிருந்தால் உங்களுடன் ஒரு எலுமிச்சையை வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி வைத்திருப்பதால் விபத்துகள் நடக்காது, உடல் சோர்வு குறையும், பயணம் செய்யும் போது சிரமப்படக்கூடாது, எந்தவிதமான துயர சம்பவங்களும் நடக்கக்கூடாது. எங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு எலுமிச்சையை உங்களுடன் எடுத்துச் சென்று பயணத்திற்குச் செல்லுங்கள். நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்குச் சென்ற பிறகு எலுமிச்சையை எடுத்து சாலையோரம் எறிந்து விடுங்கள். அந்த எலுமிச்சையை வைத்துக் கொண்டு போவதால் என்ன ஆகும் என்றால், ஏதாவது கெட்டது இருந்தால் அந்த எலுமிச்சை எடுத்துக்கொள்ளும், நமக்கு நல்ல பலனை தரும், நமக்கு எந்தவிதமான தொந்தரவும் இல்லாமல் பார்த்து கொள்ளும். எலுமிச்சைக்கு எல்லா சக்திகளும் உள்ளன, எலுமிச்சைதானே என்று நினைப்போம். ஆனால் எலுமிச்சை மிகவும் புனிதமானது. எலுமிச்சை திருஷ்டி தோஷங்களை நீக்கவும், நமக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் போக்கவும், நமக்கு எல்லாம் நல்லதாக நடக்கவும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே நீங்கள் என்னவென்றால், இப்படி சிறிய சிறிய பரிகாரங்களை எலுமிச்சம்பழங்களை கொண்டு செய்யுங்கள், செய்து பலன் பெறுங்கள். அதேபோல் அமாவாசை அன்று அனைவரும் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு நாம் இப்போது சொன்ன சிறிய பரிகாரத்தை செய்யுங்கள். அப்படி செய்வதால் உங்களுக்கு மிகவும் நல்லது நடக்கும். கஷ்டங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். பணப்பிரச்சனைகள் நீங்கும், பண லாபம் உண்டாகும். அப்படி நல்லது என்பதால் அனைவரும் இந்த எலுமிச்சம்பழ பரிகாரத்தை செய்து சுப பலன்களை பெற்று ஆனந்தமாக வாழுங்கள். இன்று, அதாவது இந்த அமாவாசை அன்று தவறுதலாக கூட சூரிய உதயத்திற்கு பிறகு தூக்கத்திலிருந்து எழக்கூடாது. அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பே தூக்கத்திலிருந்து எழ வேண்டும். இப்படி இன்று செய்யாவிட்டால் அது தரித்திரத்திற்கு அடையாளம். இப்படி தூக்கத்திலிருந்து எழுந்து தலைக்கு குளிப்பது கட்டாயம் செய்ய வேண்டும். அமாவாசை அன்று தலைக்கு குளிக்கவில்லை என்றால் தரித்திரம். இப்படி தலைக்கு குளிக்கும்போது ஷாம்பூக்கள் எதையும் பயன்படுத்தாமல் வெறும் தலையில் தண்ணீரை மட்டுமே ஊற்ற வேண்டும். ஷாம்பூக்கள், சீயக்காய், சிகைக்காய் போன்ற எதையும் பயன்படுத்தி தலையை தேய்க்கக்கூடாது. தலையில் மட்டும் தண்ணீர் ஊற்ற வேண்டும். இன்று ஷேவிங், நகம் வெட்டுதல் போன்றவற்றை செய்யவே கூடாது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் இதுபோன்ற காரியங்களைச் செய்தால் தரித்திரம் வந்து சேரும். பலரும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் ஷேவிங், முடிவெட்டுதல், நகம் வெட்டுதல் போன்றவற்றைச் செய்வார்கள். எனவே இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை நாளில் இதுபோன்ற காரியங்களைச் செய்ய மறக்காதீர்கள். இத்தகைய செயல்களால் எதிர்காலத்தில் நிதி பிரச்சனைகள் ஏற்படும். முற்காலத்தில் அமாவாசை நாளில் மதியம் மட்டுமே உணவு உண்டு இரவில் சிற்றுண்டி உண்பார்கள். ஏனெனில் அமாவாசை இரவில் உணவு உண்பது உடல்நலக் குறைபாடுகளுக்கு வழிவகுக்கும். இன்று குறிப்பாக காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையிலும் தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது. அமாவாசை நாளில் இப்படிச் செய்தால் தரித்திரம் பிடிக்கும்.
அதேபோல் இந்த அமாவாசை நாளில் தவறுதலாகவும் மதியம் தூங்கக்கூடாது. தரித்திர தேவதையை அழைப்பது போலாகும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இன்று வாகனங்களுக்கு எலுமிச்சை மாலை கட்டுங்கள். இன்று இப்படிச் செய்வதால் அகால மரண தோஷங்கள் நீங்கும். அதேபோல் மிகவும் சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று பாலியல் செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் அமாவாசை அன்று கணவன் மனைவி உடல் ரீதியாக ஒன்று சேர்ந்தால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு அதனால் சுகம் இருக்காது. அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கஷ்டங்களை சந்திப்பார்கள், துன்பப்படுவார்கள் என்று கருட புராணம் கூறுகிறது. ஆகவே இந்த தவறை யாரும் செய்யக்கூடாது. செய்தால் லட்சுமி தேவிக்கு மிகவும் கோபம் வரும். ஏனென்றால் இந்த அமாவாசை யோக கிரியைகளுக்கு மிகவும் விசேஷமானது என்பதால் இன்று என் பாலியல் உறவை அசுபமாக கருதினார்கள். இன்று எந்த ஒரு நபரும் சுடுகாடு அல்லது கல்லறைகள் உள்ள இடங்களில் திரியக்கூடாது. ஏனென்றால் அத்தகைய இடங்களில் தீய சக்திகள் இருக்கும். அந்த எதிர்மறை சக்திகள் மனிதனை மனதளவிலும் உடலளவிலும் மிகவும் சோர்வடையச் செய்யும். எனவே ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று இது போன்ற இடங்களில் தவறுதலாக கூட செல்லக்கூடாது. மேலும் இந்த அமாவாசை அன்று நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. முடிந்தவரை பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று உலோகம், அதாவது இரும்பினால் செய்யப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. கத்தரிக்கோல், கத்தி, நிலவெட்டிகள் போன்றவற்றை வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது. இந்த அமாவாசை அன்று கருப்பு நிற ஆடைகளை வாங்குவதோ அல்லது அணிவதோ கூடாது. இன்று வீட்டில் இறைச்சி சம்பந்தப்பட்ட பொருட்களை சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் தலைமுறை தலைமுறையாக வறுமை ஏற்படும். மேலும் இந்த அமாவாசை அன்று காலையில் சூரிய பகவானுக்கு கண்டிப்பாக ஆர்க்யம் சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு சமர்ப்பிப்பதால் ஆபத்துகள் நீங்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பதால் இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்று அனைவரும் இந்த விதிகளை பின்பற்றுங்கள். இந்த தவறுகளைச் செய்யாதீர்கள், கவனமாக இருங்கள். இல்லையெனில் தீய சக்திகள் உங்களை பிடித்து துன்புறுத்தும், ஆபத்துகள் ஏற்படும்.